ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டாடா பஞ்சோட மைலேஜ் டெஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கார் வாங்கினோன்னே மைலேஜ் டெஸ்ட் தான் பார்ப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூமில் போய் கேட்டிங்கன்னா, நீங்கள் சர்வீஸில் போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு 3 சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதாவது நீங்கள் வண்டி வந்து ஓட்ட ஓட்ட தான் அதோட பார்ட்ஸ்லாம் செட் ஆகி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மைலேஜ் வந்து என்னன்னு சொல்லி காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 சர்வீஸுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சிட்டிலையும் ட்ரைவ் பண்ணுவோம், ஹைவேலையும் ட்ரைவ் பண்ணுவோம். நமக்கு வந்து மைலேஜ் வந்து எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு சொல்லி வந்து இப்போ செக் பண்ணிக்குவோம். உங்களுக்கு லைவாக செக் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்கினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வச்சுருக்க மாடல் பார்த்தீங்கன்னா டாடா பஞ்சோட AMT மாடலுங்க. இது வந்து டாப் எண்டு. AMTன்னு பார்த்தீங்கன்னா அதுவாகவே கியர் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்குவோம். நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. ஒன்லி ஃபார்வேர்டு ரிவர்ஸ் மட்டும் தான் நமக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பெட்ரோல் டேங்கில் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக டேங்க் ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணலைங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவாகவே கட் ஆஃப் ஆகும். அந்த டேங்க் மூடிக்கிட்டு வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே கட் ஆஃப் ஆகும். அது முடிக்க வந்து நம்ம வந்து இப்போ பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ போடுற பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பெட்ரோலுங்க. நான் வந்து இப்போ 4-5 மாதமாகவே ஸ்பீடு பெட்ரோல் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நார்மல் பெட்ரோல் யூஸ் பண்ணல. நம்ம வந்து ஸ்பீடு பெட்ரோலை தான் இப்போ வந்து மைலேஜ் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம்.
நம்ம ட்ரிப்புமே ரீசெட் பண்ணியாச்சு. நம்ம வந்து ட்ரிப் பியில் வந்து ரீசெட் பண்ணி இப்போ வந்து ட்ரைவ் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாடா பஞ்சு மொத மொத வாங்கின உடனே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் முடிக்கிற வரைக்குமே, அதாவது இந்த ஃபஸ்ட்டு சர்வீஸுக்கு வந்து நான் போய் கொடுக்குற வரைக்குமே எனக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிலையும் ஹைவேலையும் சேர்த்துங்க. நான் சிட்டி ஹைவேயும் சேர்த்து சொல்கிறேன். என்ன சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. எனக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 கிடச்சிச்சுங்க. அதாவது ஃபுல்லாக ஹைவேலையும் ஓட்டி பாதி தூரம் சிட்டிலையும் ஓட்டுவீங்க. அந்த மாதிரி ஓட்டி எனக்கு வந்து கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் போயிட்டு வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு சர்வீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஓரளவு நல்லா தான் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு வந்து ஸ்ரீலங்கா போயிட்டேன். ஒரு 2 மாதத்துக்கு வந்து வண்டியவே தொடவே இல்லை. பேட்டரியை வந்து டெர்மினலை வந்து கழட்டி விட்டுட்டேன். கழட்டி விட்டு நம்ம வந்து ஸ்ரீலங்கா போயிட்டு வந்து திரும்பி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பேட்டரியை மாட்டி ஸ்டார்ட் பண்ணோம். வண்டி ஸ்டார்ட் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மைலேஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கம்மியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படின்னா ஒரு சிட்டியும் ஹைவேயும் சேர்ந்து நம்ம ஓட்டி பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு 19 18 அந்த வாக்கில் தான் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, நம்ம வந்து இதை செகண்ட் சர்வீஸ் கொடுப்போம்ல, அப்போ போய் என்னன்னு சொல்லி கேட்போம், அவங்க வந்து நமக்கு வந்து என்னன்னு சொல்லி டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் செகண்ட் சர்வீஸ் முடிக்க வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் செகண்ட் சர்வீஸில் கொண்டு போய் கொடுத்தேங்க. செகண்ட் சர்வீஸில் கொண்டு போய் கொடுத்து நம்ம போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நல்லா இதாகும், அந்த பார்ட்ஸ்குள்ளெல்லாம் போய் செட் ஆகும். நீங்கள் வந்து 3 சர்வீஸ் முடிச்சக்கப்புறம் உங்களுக்கு வந்து 3வது சர்வீஸ்க்கு வந்து ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு எல்லா பார்ட்ஸ்குள்ளேயுமே போய் ஆயில் வந்து ஃபுல்லாக இதாகி அப்போ தான் பார்ட்ஸோட எல்லாமே செட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தேர்ட் சர்வீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. செகண்ட் சர்வீஸ் முடிக்கும்போது நமக்கு வந்து இதை வந்து சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து செகண்ட் சர்வீஸ் முடிச்சாச்சு. செகண்ட் சர்வீஸ் எடுத்துட்டு நம்ம வந்து வண்டியை வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அப்போ வந்து நம்ம ட்ரை பண்ணி ஓட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கம்மியாகிடுச்சுங்க.
நமக்கு வந்து கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 14லேருந்து 15க்குள்ளே தான் கிடச்சிச்சு. செகண்ட் சர்வீஸ் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வண்டி ஓட்டும் போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அடிக்கடி வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு நிப்பாட்டி ஸ்ரீலங்கா போயிருவேங்க. நான் வந்து ஒரு மாதம் வந்து இந்தியாவில் இருப்பேன், 2 மாதம் வந்து ஸ்ரீலங்காவில் இருப்பேன். இப்படி மாற்றி மாற்றி ரொட்டேட்டாக நான் மாற்றி மாற்றி தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம அதை வந்து நிப்பாட்டிட்டு வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து ட்ராப் ஆகிக்கிட்டே வருது. சர்வீஸில் ப்ராப்ளமா இல்லை நம்ம வந்து வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி எடுக்கிறனால அதில் ப்ராப்ளமானு என்னென்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. ஆனால் நம்ம வந்து செகண்ட் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்து வண்டி எடுத்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா 14லேருந்து 15 முடிக்க வந்து கம்மியாயிடுச்சுங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ தேர்ட் சர்வீஸில் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி தேர்ட் சர்வீஸில் போய் நான் கேட்டேன். அப்போயும் அதே தான் சொன்னாங்க, நீங்கள் 3 சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள், நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மைலேஜ் வந்து எவ்வளோன்னு சொல்லி காட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்படியும் சொன்னேன், நான் வந்து இப்படி நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு போயிருக்கேன் அடிக்கடி, அதனால இன்னும் மைலேஜ் ட்ராப் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைங்க, அதனால எந்த பிரச்சனையும் ஆகாது, உங்களுக்கு வந்து நீங்கள் சர்வீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரியல் மைலேஜ் வந்து காட்டும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தேர்டு சர்வீஸுக்கும் போயாச்சுங்க. தேர்டு சர்வீஸ் முடிச்சுட்டு நம்ம வந்து ஹைவேலையும் சிட்டிலையும் ஓட்டி பார்த்தோம். நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா அப்போயும் அதே தாங்க கிடச்சிச்சு, 15 to 16 தான் கிடச்சிச்சு. நமக்கு வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுங்கள், தேர்டு சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரியல் மைலேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா அப்பயுமே அதே மைலேஜ் தாங்க கிடச்சிச்சு எனக்கு. ஆனால் ஸ்டார்டிங்கில் வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 22லேருந்து 23 மைலேஜ் கிடச்சிச்சுங்க. இது ஏன்னு எனக்கு இன்னும் வந்து மாட்டவே இல்லைங்க, புலப்படவே இல்லை. எதுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு 22லேருந்து 23 முடிக்க கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் நம்ம வண்டியை போய் சர்வீஸ் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிக்கிட்டே வந்துருச்சுங்க. இது நான் வண்டியை வந்து அடிக்கடி நிப்பாட்டிட்டு போனதுனாலயா இல்லை சர்வீஸில் வந்து எதுவும் இதுவா அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியலைங்க. நான் வண்டி ஓட்டுற ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போயுமே 80லேருந்து ஒரு 120க்குள்ளே தாங்க ஓட்டுவேன். ஃபாஸ்ட்டாக தான் போவேன். நான் வந்து பெட்ரோலை வந்து மிச்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டேன். சல்லு சல்லுன்னு கொஞ்சம் ட்ரைவ் வந்து கொஞ்சம் ஃபன்னாக நல்லா இருக்கும்னு சொல்லி சல்லு சல்லுன்னு ஓட்டிக்கிட்டே இருப்பேன். ஆனால் நான் வண்டி எப்போயுமே ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் மோடில் போட்டு தான் ஓட்டுவேன். இது வரைக்கும் நான் வண்டி ஓட்டுனது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் மோடில் தான் ஓட்டுவேன், சிட்டி மோடில் ஓட்டுனதே கிடையாது. எக்கனாமிக் மோடில் ஓட்டியுமே நமக்கு வந்து கிடச்சிருக்க மைலேஜ் வந்து இப்படி தாங்க கிடச்சிருக்கு. இப்போ வந்து நான் உங்களுக்கு ட்ரைவ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்க ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நான் 80லேருந்து 90க்குள்ளே தாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதை தாண்டி நான் போகவே இல்லை. 80லேருந்து 90 முடிக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மைலேஜ் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து கரெக்டாக ஓட்டிகிட்டு இருக்கோம். 80லேருந்து 90 முடிய ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிட்டிக்குள்ளே வந்து என்ட்ரா ஆகிடுச்சுங்க. இப்போல்லாம் எந்த பக்கம் பார்த்தாலும் டாட்டா பஞ்சா தாங்க இருக்குது. நம்ம வந்து அன்னைக்கு மதுரைக்குள்ளே பார்த்தது மட்டுமே ஒரு 10 டாட்டா பஞ்சுக்கு மேலே பார்த்துருப்போங்க. முக்குக்கு முக்குக்கு டாட்டா பஞ்சா தாங்க நிற்கிது. ஃபுல்லாக இப்போ வந்து டாட்டா பஞ்சு தான் விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க போல். ஓகேங்க, இப்போ நம்ம அதை விடுவோம். நம்ம மதுரைக்குள்ளே நம்ம போன அன்றைக்கி டிராஃபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம போன அன்றைக்கி சண்டேங்க. சண்டே வந்து டிராஃபிக்குன்னு சொல்ல முடியாது, டிராஃபிக் இல்லைன்னு சொல்ல முடியாது. மீடியமான டிராஃபிக்ங்க. ஓகேங்களா. நம்ம அன்றைக்கி வந்து எங்கெங்கே சுற்றணும் பார்த்தீங்கன்னா மதுரைக்குள்ளே டோட்டலாக நம்ம சுற்றணும். ஹைவேல எந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணோமோ அதே மாதிரி சிட்டிக்குள்ளேயுமே ட்ராவல் பண்ணோம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனோம், மடப்புரம் காளி கோயில் போனோம், அதுக்கப்புறம் சரவணா ஸ்டோருக்கு போனோம். இந்த மாதிரி நம்ம மதுரைக்குள்ளேயே தாங்க சுற்றிக்கிட்டே இருந்தோம். டிராஃபிக்கும் மீடியமான டிராஃபிக்ங்க. ஓகேங்களா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வர டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. ஃபுல்லாக அங்கங்கன்னு சுற்றிட்டு வந்தனால நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சுங்க. ஓகே, நம்ம அதை விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைலேஜுக்கு வருவோம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து மதுரை சிட்டிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக நம்ம ஹைவேலே தாங்க போனோம். ஃபுல் லோடோட போனோம். அதாவது 4 அடல்ட்டு 4 சைல்டு டிரைவரோட சேர்த்து. ஓகேங்களா, ஃபுல் லோடோட போனோம். ஃபுல் ஹைவே. நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடச்சிங்க. ஏசி போடாமல் போனோங்க. ஏசி எதுவும் போடல. ஏசி போடாமல் நம்ம போனோம்னா நமக்கு வந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சிட்டிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆக ஆக நமக்கு வந்து வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வெயிலில் நம்மளால ஏசி போடாமல் போக முடியல. அதனால நம்ம வந்து ஏசி போட்டாச்சு. ஓகேங்களா, சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக டிராஃபிக் உங்களுக்கு தெரியும். நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கொஞ்சம் ட்ராப் ஆயிடுச்சு, ஒரு 18 கிடச்சிச்சு. ஓகேங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு நம்ம வந்து நைட்டு வந்து வண்டி எடுத்தோம். நைட்டு வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு போல் வண்டி எடுத்தோங்க. மதுரை சரவணா ஸ்டோர் போயிட்டு மதுரை சரவணா ஸ்டோர் வந்து வண்டி எடுத்தோம். வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க, மழை அடித்து ஊற்றிடுச்சு. அதனால நம்ம வந்து ஏசி போடாமல் வண்டி ஓட்ட முடியல. அதாவது நம்ம முன்னாடி வந்து வின்சீல் வந்து கண்ணாடி வந்து ஃபுல்லாக அந்த பனி துணி இதாக மறைச்சிருச்சு. அதனால கண்டிப்பாக நம்ம ஏசி போட்டு தான் வண்டி ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால ஃபுல்லாக ஏசியை போட்டு நம்ம மதுரை சரவணா ஸ்டோர்லேருந்து நம்ம விருதுநகர் பஸ் ஸ்டாண்டு முடிக்க வந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏசியோட வந்துச்சுங்க. ஃபுல் ஏசியோட வந்து நமக்கு கிடைச்ச மைலேஜ் ஓவராலாக டோட்டலாக நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், நீங்களே பாருங்க.
நம்ம ஃபுல்லாக ஓட்டி நமக்கு ஓவராலாக கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா இதாங்க 16.9 கிடச்சிச்சுங்க. நம்ம வந்து டோட்டலாக இன்றைக்கி ஓட்டியிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 161 166, அதாவது 166 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16.9ங்க. நம்ம வந்து ஃபுல்லாக எக்கனாமிக் மோட்லேயே தான் ஓட்டணும். அது போக நம்ம வந்து ஏசி வந்து ரிட்டன் வரும்போது ஃபுல்லாக ஏசியில் தான் ஓட்டணும். போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே வந்து ஏசி போட்டு தான் ஓட்டணும். அதாவது ஒரு 30 கிலோமீட்டர் மட்டும் நம்ம வந்து ஏசி போடாமல் ஓட்டிருக்கோம் ஹைவேல. அப்போ வந்து நமக்கு கிடைச்ச மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர். ஏசி போடாமல் ஃபுல்லாக ஹைவேல வந்து ஓட்டினது வந்து 30 கிலோமீட்டர். அதில் நம்ம கிடைச்ச மைலேஜ் 20 கிலோமீட்டர். வித்து நம்ம சிட்டிக்குள்ளே போனதுக்கப்புறம் நம்ம ஏசி போட்டு தான் ஓட்டணும். அதுக்கப்புறம் நம்ம ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமும் நம்ம ஏசி போட்டு தான் ஓட்டணும். அப்போ மொத்தமாக டோட்டலாக சேர்த்து நமக்கு பார்த்தீங்கன்னா இதான் நம்ம டாடா பஞ்சோட AMT மாடலோட மைலேஜ் டெஸ்ட்டுங்க. நமக்கு கிடைச்சது வந்து 16.9.